ஒரு கேள்வி எழுதின்னு வந்திருக்கான். மனதில் உள்ள எண்ணங்கள் அடங்கி எண்ணமற்ற நிலையில் மனம் சத்தான அந்த ஸ்வரூபத்தில் அடங்கும், ஆத்மஸ்வரூபத்தில் அடங்கும். பிரம்மத்தை தியானிக்க முடியாது. லௌகிகமான எண்ணங்களாக இருக்கட்டும் அல்லது ஆன்மீகமான எண்ணங்களாக இருக்கட்டும், எண்ணங்கள் என்பது எண்ணங்கள் தானே. எப்படி எண்ணங்கள் இறந்து தியானம் செய்து பழகுவது? தயவு செய்து விளக்க வேண்டுகிறேன். என்ன சொன்னேன் நேற்றுக்கு? மனமற்ற அந்த நிலையில எப்படி இருக்கிறது அப்படின்னு தானே. அமனீபாவம், மனமற்ற நிலை, எண்ணங்கள் அற்ற நிலை, இப்படியெல்லாம் இந்த யோக நிலைய பகவான் சொல்லியிருக்கார். யோக வாசிஷ்டம் முதலான கிரந்தங்கள்ல இருக்கு. மாண்டுக்கிய காரிகையில கௌடபாதாச்சாரியார் அதை எடுத்து சொல்றார். மனசோஹி அமனீபாவே துவைத்தம் நைவோபலபியதே. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நாம சாதனை யோகம் அப்படின்னு பார்க்கறத, நமக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் துக்கங்கள் சம்சாரம்னு சொல்றதெல்லாம் எண்ணங்கள் தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி எண்ணங்களே மனம், எண்ணங்கள் தான் மைண்டு. பிறருங்கிறதெல்லாம் எண்ணம் தான். தன்னோட அஸ்தித்வம் மட்டும் எண்ணம் அல்ல. நான்கிறது விற்பி எண்ணம், ஆனா தன்னோட இருப்பு எண்ணம் அல்ல. அந்நியன்கிறது எண்ணம் தான். எண்ணம் இல்லாட்டா அந்நியன் இல்லை. யார் வந்தாலும் சரி, அவளை பத்தி நினைக்கவே இல்லைன்னா எண்ணம் வர அந்நியன் இல்லை. அப்ப தாட்ஸ் தான் அந்நிய ரூபத்துல வருது. தாட்ஸ் தான் நமக்குள்ள இவன் அவன் அது இதுங்கிற எண்ண ரூபங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. எண்ணங்களே மனம், யாவிலும் நானெனும் எண்ணமே மூலமாம் உந்தி பர. உபதேச உந்தியார் பகவான் சொன்னார், எண்ணங்களுக்கு எல்லாத்துக்கும் மூலம் நான்கிற எண்ணம் தான். அதுவும் எண்ணம் தான், ஃபர்ஸ்ட் எண்ணம் தாட். அந்த நான்கிற எண்ணமும் உதிக்காத நிலையில நீ அவன்கிற எந்த எண்ணமும் உதிக்காது.
அப்படி இருக்கக்கூடிய நிலையில சுத்த மௌனம், மௌ மனம் இல்லாத நிலை, மனமற்ற தூய நிலை, அமனீபாவம்ங்கிற யோகம் இருக்கு. அங்க நல்ல எண்ணமா இருந்தாலும் சரி, நீங்க சொன்ன மாதிரி கெட்ட எண்ணமா இருந்தாலும் சரி, எண்ணமே நம்ம ஸ்வரூபம் இல்லை. தாட்ஸாலேயே எனக்கு ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லை, தாட்ஸே இல்லை. The state where there are no thoughts. இது அபியாசத்தினால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மனசை எண்ண அலைகள் அற்று, தேகாத்ம பாவம் அற்று, அந்த நிச்சலமான ஆத்மஸ்வரூபத்துல நிறுத்துறது. ஆனா பிராரப்தம் இருக்கிற வரைக்கும் திரும்பவும் இந்த மனசு, இந்த அகம் விருத்தி கொந்தளிச்சுண்டு எழுந்திருந்து வரும் விவகாரத்துல. அதுக்கு பேரு தான் பிராரப்தம். ஃபோர்ஸ்ஃபுல்லா வரும். அது திருப்பி திருப்பி அது மேல எழுந்திருந்து வரும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், சகஜ நிர்விகல்ப நிலை வரணும். நிர்விகல்ப, கேவல நிர்விகல்ப சமாதி போராது அப்படின்னு பகவான் சொல்ற வழக்கம். இந்த கேவல நிர்விகல்பம்ங்கிறது இந்த எண்ண அலைகள் எழும்பாம, நான்கிற எண்ண விருத்தி எதுவும் இல்லாம, விவகாரமே இல்லாம இருக்கக்கூடிய சமாதி நிலை. அந்த சமாதி நிலை பல முக்த புருஷர்களுக்கும் அவளோட பிராரப்தம் ரொம்ப லேசா இருக்கிறதுனால நிறைய நாளைக்கெல்லாம் இருக்கும். இப்போ பகவானுக்கெல்லாம் ரொம்ப நாள்லாம் இருந்தது. ராமகிருஷ்ணர் ரொம்ப நாள் இருந்ததாக சொல்றார். ராமகிருஷ்ணரோட ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட உண்டு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு கோஹன் பகவான் கிட்ட கேள்வி கூட கேட்கிறார். ராமகிருஷ்ணர் சொல்றார், இந்த சமாதியில இருபத்தி ஒன்னு நாளுக்கு மேல சரீரம் நிற்காது, அவதார புருஷர்களா இருந்தா தான் அந்த நிலையிலேருந்து கீழே வர முடியும் அப்படின்னு ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்படின்னு கோஹன் பகவான் கிட்ட கேட்கிறார். பகவான் சொல்றார், அது ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்காரு எனக்கு தெரியாது, கரெக்டாக எனக்கு வேர்ட்ஸ் எல்லாம் நான் இப்போ சொல்றேன், ஒரு சாரம். ராமகிருஷ்ணர் ஏன் அப்படி சொல்லியிருக்காருங்கிற விஷயம் வேற. ஆனால் பிராரப்தம் இருக்கிற வரைக்கும் கீழே வந்துதான் ஆகணும். மனசு வேலை பண்ணும், நான்கிற விருத்தி உதிக்கும், விவகாரம் திருப்பி கிளம்பும்.
ஞாதே வஸ்துனி அபி பலவதீ வாசனா அநாதிரேஷா கர்த்தா போக்தாபி அகமிதி திருடாயாஸ்ய சம்சாரஹேதுஹு பிரத்யக் திருஷ்டியா ஆத்மனி நிவசதா சாபனேயா பிரயத்னாத் முக்திம் பிராகுஹு ததிஹ முனையோ வாசனாதானவம் யத். இது விவேக சூடாமணி. ஞாதே வஸ்துனி அப்பி, வஸ்துவை நன்னா தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம் கூட பலவதி வாசனா, அந்த மைண்டோட ஹேபிட் இருக்கே, அதை என்ன பண்ணும்? கர்த்தா போக்தாபி அகமிதி, திருப்பி தள்ளி விடுமா வெளியில. நான் தான் கர்த்தா, நான் தான் போக்தான்னு வந்து திருப்பி சம்சார ஹேது காரணமாகலாம். ஞான விசார, அதனால சகஜ ஞானத்துக்காக திருப்பி திருப்பி அதை பிரத்யக் திருஷ்டியா அப்படின்னா ஆத்ம விசாரத்தினால நான் யாருன்னு விசாரம் பண்ணி இந்த அகம்விருத்தி உதிக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் பிரத்யக். அது உதிக்காத இடம், அது உதிக்காத அந்த நிலையில அதை அழுத்தி அழுத்தி சாபனேயா, இந்த ஹேபிட் ஆஃப் மைண்டை கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கணும். வாசனா தானவம், வாசனையை கம்மி பண்ண கம்மி பண்ண முக்தி சுகம் அதிகமா தெரியும். வாசனை இல்லாம ஆக ஆக ஜீவன் முக்தனோட ஆனந்த பெருக்கு அதிகமா தெரியும். அப்போ எப்படி வாசனா தானவம் வருது? இங்கே மனசோகி அமனீபாவே, மனசற்ற நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா சுஷுப்தி போல மனசற்ற நிலை யூஸ் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு சரி. அதுக்கப்புறம் மனசு அற்ற நிலை மட்டும் இல்லை, சரீரமும் அற்ற நிலை வேணும் நமக்கு. மனசற்ற நிலைன்னா நம்ம ஒத்துப்போம் இல்லையா? எல்லாரும் மனசு இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? பாடி எல்லாம் ஹெல்த்தியா இருந்து தாட்ஸ் இல்லை, அப்படி ஸ்டில்லா இருக்கிறது. Vedanta அப்படி ஒத்துக்கல. Vedanta என்ன சொல்றதுன்னா உடம்பும் இல்லாம ஆகணும். ஐயோ, உடம்பு ஹெல்த்தியா இருக்கணும், மைண்ட் இல்லாம இருக்கணும் அப்படின்னு இல்லை, மைண்டும் இருக்கப்படாது, உடம்பு இருக்கப்படாது. எப்படின்னா Vedanta ஞானத்தினால ஆத்மாங்கிற அதிஷ்டானமான சத்தியம் மட்டும்தான் உண்மை. அதுல இந்த சரீரமும் மனசும் மறுமரீச்சிகா போல, அதுதான் இப்ப இந்த ஸ்லோகத்துல நிறைய வந்தது. மறுபூமியில இருக்கக்கூடிய நீரு போல வெறும் தோற்றமேங்கிற கன்விக்ஷன் இந்த ஞானிக்கு தத்துவ ஞானத்தோட பலத்தினால வருது. இதை வருத்துறதுக்கு பார்க்கறதுக்கு தான் பகவான் நிறைய பேர்கிட்ட அந்த மனசு சுஷுப்தியில இருக்கோ, உடம்பு சுஷுப்தியில இருக்கோன்னு கேட்கிறார். அந்த நிலையில இல்லை, இப்ப இருக்கே. அப்போ ஒரு நிலையில இருந்து ஒரு நிலையில இல்லாம இருக்கிறது வாஸ்தவமான இருப்பு இல்லை. இதுதான் Vedanta. ஒரு நிலையில இருக்கு, ஒரு நிலையில இல்லை அப்படின்னா அது வாஸ்தவமா இல்லை. ஆதௌ அந்தேஜ என் நாஸ்தி வர்த்தமானேபி தத்ததா. கொஞ்ச நேரம் முன்னாடி இருக்கல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிஞ்சு இல்லாம ஆயிடும். அப்ப நடுப்புல தெரிஞ்சாலும் வாஸ்தவம் இல்லைப்பா.
அப்போ இந்த சரீரம் மனசு மட்டுமில்ல, உடம்பும் தத்துவ ஞானத்தோட பலத்தினால ஞானிக்கு இல்லை. ஆனா அந்த உடம்பும் பாடுபடுத்தி, இப்ப சொன்ன மாதிரி உடம்பு சொல்லு நான் இருக்கேன்னு சொல்லும் இல்லையா? ஆனந்தாசிரமத்துல இருக்கிறத சச்சிதானந்த சுவாமி இருக்க சொல்லி, இந்த ஏதோ உடம்பு முடியலை அவருக்கு, ரொம்ப முடியாம இருந்தார். இப்போ சுவாமிஜி எப்படி இருக்கேள் அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்ன உடம்பு இருக்குன்னு சொல்றது அப்படின்னா, அது நம்ம அது வந்து இல்லை இல்லைன்னு சொல்றோம், அது இருக்கு. முருகனார் கூட சொன்னார்னு கணேசனா சொல்லுவா, கணே உடம்பு ரொம்ப படுத்தின்றது அவருக்கு முடியலை. அப்போ சுவாமி எப்படி இருக்கேன்னா, நான் ஐம்பதினாயிரம் பாட்டு எழுதியிருக்கேன், நான் உடம்பு இல்லைன்னு தெரியுமா? இப்போ அது சொல்றது நான் இருக்கேன்னு சொல்றது அப்படின்னு. இப்போ அது இருக்கேன்னு சொல்றது ஞானம், பிரமாண ஞானம் இல்லைன்னு சொல்றது. கொஸ்டின் is, நீ எதை எடுத்துக்க போறேங்கிறதாக்கும். பிராமணிகமான ஞானம் சொல்றது நம்ம உண்மையான ஸ்வரூபத்துல அப்ராணோ. இப்ப சங்கராச்சாரியர் ரொம்ப ஈஸியா தள்ளிவிடுவார். இப்போ பிராணன் சரீரம் மனசெல்லாம் வந்து இல்லைங்கிறதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, உபனிஷத் சொல்றது பார்க்கணும். அப்ராணோஹி அமனாஹா சுப்ரஹா அக்ஷராத் பரதப் பரஹ. உபனிஷத் சொல்றது பிராணனோ மனசோ சரீரமோ எதுவும் அந்த அதிசுத்தமான ஆத்மஸ்வரூபத்துல இல்லைன்னு சொல்றது. உபனிஷத்து கிடக்குன்னாக்க போச்சு. நீ அதை அப்படியே பக்தியோட நம்பிக்கையோட எடுத்துக்க முடியுமா? நீ கரையேறிடுவ. அதே போல அப்போ தத்துவ ஞானத்தினால சரீரத்தோட பிராரப்த வேகமெல்லாம் நடக்கிறதையும் மனசோட சித்தவிருத்திகள் எல்லாம் நடக்கிறதையும் வாஸ்தவமா சரீரமோ மனசோ உண்மையான ஸ்வரூபத்துல இல்லைங்கிற கன்விக்ஷனுக்கு பேரு தான் சகஜ சமாதி. அங்க சமாதிங்கிறது ஆத்மாவோட ஸ்வரூபம். சமாதிங்கிறது ஆத்மாவோட ஸ்வரூபம். அது அது வந்து ஒரு காரணவசாலும் விலகாது. அது சகஜம்னாக்கா அது அதுதான், அது அதோடு தன்மையினாலேயே சகஜமா இருக்கும் இயற்கைன்னு பகவானோட வார்த்தை. அது இருக்கும் இயற்கை. அந்த இருக்கும் இயற்கையால ஈஸ்வரனும் ஜீவனும் எல்லாம் ஒண்ணுதான். இருக்கும் இயற்கையால் ஈச ஜீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பர. உபாதி உணர்வே வேறு உந்தி, உபாதி வேறு. ஈஸ்வரனுக்கு பெரிய சக என்ன சர்வஜத்துவ உபாதி என்னென்னமோ இருக்கு, சர்வசக்தி மத்துவ உபாதி, நம்மளுக்கு அல்பஜத்துவ உபாதி எல்லாம் இருக்கு. ஆனா இருக்கிற இருப்பு ரெண்டு பேருக்கும் சத்தியம் ஞானம் அனந்தம் சச்சிதானந்த ஸ்வரூபம் தான். அதனால மனசு திருப்பி கிளம்புற போது தியான சுகமெல்லாம் அப்புறமும் ஆகல, ஞானத்துக்கு அப்புறமும் கூட என்னென்னமோ சுகம் இருக்கே, தியான சுகமும் அனுபவிப்போம், சமாதி சுகம் அனுபவிப்போம். சதாசிவ பிரமேந்திரால் சொல்றா, ஜீவன் முக்தனுக்கு சமாதி அப்புறம் வேணுமா வேண்டாமா?
அவர் விவகாரம் பண்ணிட்டு இப்போ ராமர், கிருஷ்ணர், ஜனகர் எல்லாரும் வேலை பண்ணிட்டு சமாதியில் இருந்ததாவே தெ தெரியலை. இப்போ சங்கராச்சாரியர்லாம் நிரந்தரம் வேலை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. எவ்வளவு நேரம் இருந்திருக்க முடியும்? நம்மளா தான் பிடிச்சி அவர் ஒரு மரப்பொத்துல உட்கார வச்சோம் கொஞ்ச நேரம் சமாதியில் இருக்கட்டும் ஆத்ம தீர்த்தத்தில் இல்லையா? அப்போ அப்போ பாவம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும். அவர் எங்க அலைஞ்சுட்டே இருந்திருக்கான். அப்போ ஜீவன் முக்தருக்கு இந்த சமாதி வேணுமா வேண்டாமாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அந்த சமாதி வந்து ஒரு ரசம், ஒரு ஆனந்தம், அது ஒரு ஒரு அவாச்சியமான ஒரு ரசம் அதுல இருக்கிறதுனால at least for the sake of sadhaka. இந்த சமாதியில இருக்கிற ரசத்தை காட்டலைன்னா சாதகனுக்கு விஷய ரசம் போகவே போகாது. அதனால சமாதி ரசம் சாதகனுக்கு வேணும், சாதகனோட திருஷ்டியில வேணும் அது. அப்போ சதாசிவ பிரம்மேந்திரால் சொல்றார், அந்த ஞானி வந்து எல்லா பிரவൃத்திகளையும் தாண்டி எல்லாம் ஆயாச்சு, அவனுக்கு ஒன்றும் அடையறதுக்கு இல்லை. பர்யாப்த சர்வ விபவ க்ஷிதிபோபி தத்வத்து, எல்லா விபவங்களும் இருக்கிற ராஜா, அதான் சக்கரவர்த்தி ஆயிட்டான். அப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கிறது. சதுரங்கலீலாம் குருதே சதுரங்கலீலாம், கொஞ்ச நேரம் செஸ் விளையாடுவனும். அதுபோல யோகியும் வந்து ஆத்மஜம் அஸ்தமித சர்வ பிரவருத்தி எல்லாம் அடைஞ்சு போன யோகியும் கால நிர்யாபனாய கொஞ்சம் டைம் இருக்கு, என்ன பண்ணணும்னா சமாதி, சமாதியில இருக்கணும் யோகி. அந்த சமாதி அபியாசம் பண்றான். ஆனா அந்த சமாதியினாலதான் யோகிக்கு ஞானம்னு கிடையாது. அந்த சமாதி பகவான் வந்து அதனால ஆரம்ப காலத்துல ரொம்ப நேரம் சமாதியில இருந்திருக்கார். அப்புறம் பார்த்தார், இப்படி இருந்துதானே சரீரம் விழுந்து போயிடும், சரிதான், ஜடம் எல்லாம் சரீரம் விரங்கலிச்சு போயிடும், சாப்பிட முடியாது, டைஜஸ்ட் ஆகாது, ஒன்றும் ஆகாது. அப்போ மொள்ள எழுந்திருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கை காலெல்லாம் மசாஜ் பண்ணி இந்த அருணாச்சல அண்ணாமலையார் தெருவில் எல்லாம் போய் பிக்ஷை எடுத்து எல்லாம் பண்ணினான். அப்புறம் மெதுவாக மலையில போய் மலையில எல்லாம் நடந்து வேலை பண்ணி, ஏன்னாக்கா அந்த நிலையில இருந்தா சரீரம் நிற்காது. அப்புறம் சகஜமான ஆத்ம ஞானம் பகவான் நிறைய இடத்துல சொல்றார். நிர்விகல்ப சமாதி வேணுமா கேட்கறதே ஒரு இடத்துல சொல்றார். அது இருந்தோ இல்லாமையோ நிர்விகல்ப ஞானம் வரலாம். ஆத்மாதான் இருக்கு, ஆத்மாதான் பொண்ணுக்கு வேறாக பூஷணம் உள்ளதோ தன்னை விட்டு தனுவேது, தன்னை தனுவென்பான் அஜ்ஞானி தானாக கொள்வான் தன்னை அறிந்த ஞானி தரிப்பாய். சொர்ணத்தால வளை மாலை மோதிரம் எல்லாம் பண்ற மாதிரி ஆத்மாவால பண்ணப்பட்டிருக்கு சரீரமும். சரீரம், இந்த சரீரம் என்னது? ஆத்மாவோட ஒரு பெக்யூலியர் இமேஜினேஷன், அவ்வளவுதான். அது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லா அது ஒன்று இமேஜின் பண்ணி வச்சுட்டு உடம்பாவும் மனசாவும் பல விஷயங்களாகவும் எல்லாம் பாவனை பண்ணி வச்சுட்டு இருக்கு.
அது அந்த கலைச்சு கொடுத்தாலும் அது மறைஞ்சு போயிடும். இருக்கிறது ஒரு சுத்த சைத்தன்ய வஸ்து தான். அந்த சைத்தன்ய வஸ்து தான் இங்கே தேகமாகவும் மனசாவும் இந்திரியங்களாகவும் விஷயங்களாகவும் எல்லாம் தெரியறது. இந்த தத்துவ நிச்சயம்தான் அமனீபாவத்துக்கு இருக்கிற வழி. அப்போ மனசு வேலை பண்றதையும் அலை குமிழி என்னெல்லாம் வந்தாலும் ஜலம்தான். சலில ஏகோ திரஷ்டா அத்வைதோ பவதி. அப்போ இது சமாதியோட ரசத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த தத்துவ நிச்சயம் வந்து தானே நிறைஞ்சிருக்கும். அந்த மனசு வேலை பண்ணாத நிலையில கொஞ்ச நேரமாவது இருந்ததுக்கு அப்புறம் பிராரப்த வேகத்தினால திருப்பி மனசு வேலை பண்ணினாலும் இந்த மனசும் விவகாரங்களும் விஷயங்களும் அதுல உதிக்கக்கூடிய நான் நீ முதலான எண்ண அலைகளும் எல்லாம் அந்த சைதன்ய சமுத்திரத்துல அலைகள் தான் இருக்கிறது. அந்த சைத்தன்யம் ஒண்ணுதான். அந்த சைத்தன்யங்கிற ஒரு சத்தை தான் சகல வஸ்துக்களாகவும் இருக்குங்கிறது ஏஷ தத்துவ நிச்சயா. இதுதான் இதை மனனம் பண்ணிக்கணும் நிறைச்சு நிரந்தரம். நமக்கு வந்து தியானம் பண்றதையும் தியானத்தை விட்டு எழுந்திருக்கிற போதும் வேலை பண்றதையும் விவகாரம் பண்றதையும் எல்லாமும் இந்த ஏகத்துவ ஞானம் விட்டு போகக்கூடாது. இல்லாட்டா பகவான் சொன்னார் ஜாலபக்ஷிவத்ரோத சாதனம். ஒரு உபாயத்தினால மனசை அடக்கி வைக்கிறத அந்த உபாயம் இருக்கிற வேற கூட்டுல அடக்கின கிளி மாதிரி இருந்து கூட்டத்தோறந்தா பறந்து போயிடும். அப்படி இருக்கிறதுனால ஏக சிந்தனாத்து நாசமேத்தியதா, ஏக தத்துவ சிந்தனம், சகலதும் அந்த ஆத்மாதான் ஏகாத்மா தான் இப்படிங்கிற ஏகாத்ம பிரத்யய சாரம் பிரபஞ்ச உபசமம் சாந்தம் சிவம் அத்வைதம் இப்படி ஆகும். ஏகாத்ம பிரத்யயம் சந்ததி சாந்தத்தியம், ஏகாத்ம தியானத்தினால பிரபஞ்சோபசமம், சகலது ஒரு ஆத்மாதான் தத்துவ நிச்சயத்தினால பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சோபி, பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சமாயிடும், பிரபஞ்சம் பிரபஞ்சம் இல்லாம ஆயிடும், பிரபஞ்சம் அல்லாம ஆயிடும், ஆத்மஸ்வரூபமாயிடும். ஏகாத்ம பிரத்யய சாரம் பிரபஞ்ச உபசமம் சாந்தம், மனசும் இல்லாம ஆயிடும். அப்ப சாந்தம் ஆயிடும். சாந்த பதத்துக்கு மனசு இல்லைன்னு அர்த்தம். சாந்தம் அத்வைதம், ஆத்மாவிலிருந்து அந்நியமான ஜீவபாவமும் இல்லை. அப்ப அத்வைதம் பிரபஞ்சோபசமம் சாந்தம் சிவம் சாந்தி பரமமங்களம் அத்வைதம் சதுர்த்தம் மன்யந்தே ச ஆத்மா ச விஜ்ஞேயா. அது ஆத்மா, அது தெரிஞ்சுக்கணும், அது துரிய வஸ்து.
இப்படி இருக்கிற அறிவோட நிச்சயத்துல தான் நமக்கு மனசு வேலை பண்றதையும் தத்துவ நிச்சயம் இருக்கு. இப்ப சித்தவிருத்திகள் ஆரம்பத்துல வந்து சித்தவிருத்திகளுக்கு இது லௌகிக சித்தவிருத்தி, இது அலௌகிக சித்தவிருத்திங்கிற பேதம் உண்டு. கேட்ட கேள்விக்கு சொல்றேன். ஆரம்பத்துல சுபாசுபாபியாம் மார்காபியாம் வஹந்தி வாசனாசரித், சுப வழியில போகும் அசுப வழியில போகும். பௌருஷேண பிரயத்னேன யோஜனியா சுபேபதி, அதை நல்ல பலமா பிடிச்சு நல்ல வழியில திருப்பி விடணும். அந்த இடத்துல வந்து எல்லா விற்த்தியும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல டிஸ்டர்பிங் விற்பி நம்மளை இதுலேருந்து அகற்றின்னு போறது இருக்கு. அப்போ அதை இழுத்துன்னு வந்து சுப மார்க்கத்துல வச்சுக்கணும். அப்புறம் அது ஆத்ம விசாரத்தினால அந்த அதீதமான நிலையில தான் நல்ல விற்த்தியும் இல்லை, சித்த விருத்தி கெட்ட விருத்தியும் இல்லை. சை அது சமாதி தரிசனத்துக்கு அப்புறம் தான் அது அந்த பிரக்ஞா ஸ்தைரியத்துக்கு அப்புறம் சித்த விருத்திகள் ஒன்றும் இம்பார்ட்டன்ட் இல்லை. அங்க சித்து தான் இம்பார்ட்டன்ட், சித் கலா தான் இம்பார்ட்டன்ட். அங்க அந்த சித்தை தான் நம்ம பார்த்துட்டோம். அப்போ சித்துல சித்தம்ங்கிறது வெறும் மருபூமியில காண்ற நீரு மாதிரி உண்மை இல்லைன்னு தெரியும். ஆனா அதுக்கு அந்த சித்து தெரியணும், கயறு தெரியணும், அப்பதான் பாம்பு உண்மை இல்லைன்னு சொல்ல முடியும். சித்து தெரியறத சித்தம் வாஸ்தவம் இல்லைன்னு தெரியும். சரியாயிடுத்தோ? அருணாச்சல.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachala Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.